ஜி இது பாருங்க, இந்த பகுதி இந்த பகுதி பற்றி வைக்க சொல்லியிருக்காங்க. பாருங்க, இந்த பகுதி, இந்த ஓட்டை, மேலே இருக்கிற ஹோல்ஸு, அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த பகுதி, ஜன்னலுடைய பகுதி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது, இந்த இங்கே இருக்கிற பகுதி, இதெல்லாம் வந்து கேப் அடைக்கணுன்ட்டாங்க, அடைச்சிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பகுதி தெரியுதுங்களா? கேப்பு, இந்த கேப் அடைக்கணுமாம்மா. அப்புறம் மேல் பகுதி பார்த்தீங்கன்னா இந்த பகுதி, இந்த கேப்பு, இந்த கேப் அடைச்சி தரணுமாம்மா. அவ்வளோதாங்க, இந்த கேப்பெல்லாம் அடைக்கணும், இந்த பகுதியெல்லாம்.